சரிங்க.
ஜெனிசன் உள்ள வாங்க.
Okay sir.
ஓகேவாண்ணா?
இயக்கத்தில் விரைவில் வெளிவர போகிற தந்திரா படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு. இதில் முதல் முதல்ல பேசுறதுக்கு தமிழ்நாடு சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் தலைவர் ஆர் கே அன்புச்செல்வன் சாரை அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம். வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். தந்திரா அப்படின்னு படத்தை கேட்டிங்கன்னா இவர் தான் ப்ரொடியூசர் வேதமணி. நான் அப்பப்போ சொல்லுவேன், என்னோடய சங்க உறுப்பினர்ல, நீனே டைரக்டரு, நீனே ப்ரொடியூசரு, நீனே ஹீரோ நடிக்காத, தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரமாட்டான், அப்போ நீனே ஆடியன்ஸாக இருந்துரு அப்படின்னு சொல்லி தான் என்னோட இதில் பதிவு பண்ண சங்கத்தில். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஹீரோ யாரும் வந்து கொஞ்சம் நடிச்சு கிடிச்சு வந்து தான் நான் ஓப்பனாக சொல்லியிருப்பேன். இப்போ ரஜினி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது படம் நடிச்சா ப்ரொடியூசர் ஆனார். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டா இப்போ இருக்கிற விஜய், சூர்யா, ஹீரோ, தனுஷ், தமிழ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது படம் பத்து நடிச்சு தான் அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க டேரக்டர் வச்சு பண்ணாங்க கேட்டாங்க. ஆனால் என்னோட சங்கம் வரவங்க எல்லாருமே பண்ணாங்க. அது வந்தோடனே கேட்ட வேதமணிகிட்ட இந்த படத்தில் யார் யாருன்னு, சார் நான் படத்தில் சுத்தமாக என்ட்ரி ஆகல, நான் ஒன்லி தயாரிப்பாளர் டைரக்டர் மட்டும் தான், சந்தோஷம் அப்படின்னு அதில் கை தட்டிக்க பாருங்க. இதுதான் உண்மை. என்ன காரணம், ஒரு படம் எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்துலையும் மேலே வரணும். ஜெயிக்கிறதுக்கு முன்னே நான் தான் எல்லாம் வரும்போது என்னோட சந்தை சில படம்லாம் ஓடாததுக்கு காரணமும் எங்கள் மேலே தப்பு நிறையா இருக்குது. கேட்டோடனே உடனே அடித்தார். உடனே போய் இவர் படத்தை மட்டும் தான் ஃபுல்லாக ரெண்டு மணி நேரம் உட்காந்து படத்தை பார்த்துட்டு வந்தேன். உண்மையா இல்லையா? நான் எந்த படத்தை பார்க்க போக மாட்டேன் ரொம்ப. ஏன்னா நான் ட்ரைலர்லேயே பார்த்து சொல்லிடுவேன். எந்த படம் தான் ட்ரைலரு இல்லை சாங்லேயே சொல்லுவேன். அதனால் இவர் வந்து சார் இங்கே வந்து பார்க்கணும் நம்மளை. அப்புறம் ஆர்டிஸ்ட் வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா மனோபாலா சாரு, நம்ம சாமிநாதன் சாரு, அவர் மயில்சாமி பையன் ஹீரோ, அப்புறம் சாம்ஸு, அப்புறம் இன்னும் யார் சசி, இவங்கெல்லாம்
தர்ஷன்,
இங்கே சசி, இது தர்ஷன், அது
சசி, இவர் இவர் பாருங்க, இவர் அடுத்த தனுஷா வர வேண்டிய ஆள்.
சசி.
நான் படத்தை பார்த்தேன், ஆனந்தம் படத்துலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனந்தம்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும், மச்சான் வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு படம் அது.
ஃபஸ்ட்டு படம் அது எனக்கு தெரியாது. இன்ன வரைக்கும் அவரை பார்த்தேன். இந்த படத்தை வந்து ஏ எங்கேயோ நம்ம பார்க்கப்பட்டா அப்புறம் டக்குன்னு சொன்னோன்னே நடிச்சு இந்த படம் ஃபுல்லாக நடிச்சேன். என்ன காரணம்னா நம்மளோட உழைப்பு யாருமே வீண் போகாதுங்கிறத நான் சொல்ல வரேன். பாருங்க, படம் ஆனந்தம் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஆனந்தம் வந்து ஆ இருபத்தி நாலு வருஷம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று,
இன்றைக்கி சினிமா நிற்கிறார். அவர் சொந்த வாழ்க்கையில் எப்படி போனாலும் அது எனக்கு தெரியாது. இவரு நிற்கிறார், அண்ணா நிற்கிறார், இவரு நிற்கிறார். என்ன காரணம், நானே எண்பத்தொம்பதுல வந்தேன், எனக்கு தெரியாத ஆளே கிடையாது. நான் நிறையா சொல்லியிருக்கேன் எல்லா ஏட்டு. அதனால ஒரு நம்ம சினிமாவில் வந்து எல்லாருமே நேற்று கூட ரோபோ சங்கர் நான் பேசியிருந்தேன் நேற்று, நான் போயிருந்துட்டு போயிட்டு இருந்தேன். என்னோட ரோபோ சங்கர் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்னோட ஜிம்மில் நானும் ரோபோ சங்கரும் மாற்றி மாற்றி போ போட்டி போட்டு ஜிம்மு செய்வோம். என்னோட ஏழு வயசு கம்மின்னு சொல்லியிருந்தேன். என்னன்னா நம்ம சினிமா நேசிச்சா யாருமே தோக்க மாட்டோம், ஒரு நாள் ஜெயிப்போம். இது உண்மை.
என்னைக்கா தான் ஜெயிப்பேன். ஏன்னு கேட்டு சொன்னால ஒரு பாட்டு ஒன்று, மூச்சு நின்னாலும் முயற்சி நிற்காதுன்னு. ஒன்றும் இல்லை, அண்ணன் தேவராஜன் எனக்கு வந்து தொண்ணூ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தெரியும். தினம் இருக்காரு. இன்ன வரைக்கும் என்னோட பேச வந்த உடனே ஒன்றுங்களை பார்த்து பேசினேன். என்னால எனக்கு எல்லாரையும் தெரியும். தெரிஞ்சாலும் நம்மளும் அந்த நேரம் மேடையில் வரும்போது தான் பேசணும் அப்படின்னு நீங்கள் ஒரு தந்திரான ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு இவங்க எல்லாரையும் வர வச்சு சக்ஸஸ் பண்ணணும்.
ஸோ மிக சிறப்பாக எடுத்திருக்காங்க சார். இதில் நான் வந்து ஹீரோவோட தாய் மாமா கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு நல்ல ஒரு காமெடியான என்டர்டெயின்மெண்ட்டாக போகும் ஒரு ஃபேமிலியாக. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அப்படியே சேனலே மாறும் சார் ஆதவனில். ஸோ அருமையாக இருக்குது இந்த படம், நல்லா வந்திருக்கு சிறப்பாக. சாம் சார் பண்ணியிருக்காரு, சசி சார், சுவாமிநாதன் சார், அப்புறம் அன்பு ஹீரோ பயங்கரமாக நல்லா கலக்கியிருக்காரு. ஸோ ஹீரோயின் எல்லாம் எவர்கிரீன் நம்ம இவரெல்லாம் கலக்கிற மந்திரவாதிகள் ஜாக்கு, நம்ம சாமியார் கேரக்டர்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் மிக சிறந்த படமாக வந்திருக்கு சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மீனா. இந்த படத்தில் ஹீரோயினோட அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த வேதமணி சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் மனோபாலா சார், இவங்க எல்லாரும் ந- இவங்க கூட நான் ஷே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். மியூசிக் வந்து கணேஷ் சந்திரசேகரன் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அந்த சுவாமிஜி கேரக்டர். அதெல்லாமே அவங்க அந்த காஸ்டியூமில் பார்த்தது எல்லாம் எல்லாமே என்ஜாய் பண்ணோம். அப்புறம் இந்த லேடி ப்ரொ ப்ரொடியூசர் இருக்காங்க. லேடிஸ் பண்ணாலே எனக்கு ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணணும்னு எல்லாருமே படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கணுன்னு கேட்டுக்கொள்கிறேன்.
சுவாரஸ்யப்படுத்தின எடிட்டர் எலிசா அவர்களை பேசுறதுக்கு அழைக்கிறேன்.
சரி, ஹீரோனி அம்மா கொண்டு உட்கார வச்சு உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு சொல்கிறேன்.
எலிசா.
உங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எலிசா. நான் இந்த படத்தில் எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சாருக்கு ரொம்ப நன்றி.
ஆஹ் என் பேர் ஜாக்கு. உங்கள் எல்லாருக்குமே எனக்கு தெரியும், ஏன்னா நான் மீடியாலேயே இருந்திருக்கேன். ஆஹ் சில வருஷங்களுக்கு முன்னாடி மீடியாவில் இருந்திருக்கேன். மீடியாவுக்கு அடுத்தது எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு மந்திரவாதியாக எனக்கு இந்த ரோல் வந்து கொடுத்து பெஸ்ட்டாக ஆக்ட் பண்ண வச்ச டேரக்டர் சார் வேதமணி ஆஹ் அண்ணன், எனக்கு அண்ணன் மாதிரி, ஆஹ் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்படி தான் கடந்து வந்தேன். இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு கேமராமேன். இந்த படத்தில் வந்து நான் வந்து மெயின் வில்லனா ஒரு மந்திரவாதியாக எனக்கு ரோல் கொடுத்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மூலியமா வந்து எனக்கு அடுத்து ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் பல நாள் கனவு கண்டிருக்கேன்.
சினிமாவுக்கு பக்கபலமாக இருக்கிறதே மீடியா தான். அந்த மீடியாவில் இருந்து தான் என்ன தெரிஞ்ச வரைக்கும் சினிமாவுக்கு நிறையா பேர் வந்திருக்காங்க. இது உண்மை உண்மை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம தேவராஜனே வச்சுக்கலாம். அவர் நாற்பது வருஷம் ஆச்சுன்னாரு. நாங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் நாங்கள் எல்லாம் பழக்கம் எல்லாரும் அப்போ சொன்னார், உண்மையிலேயே மீடியா தான் சினிமாவை கொண்டு வந்து உங்களை காப்பாற்றுனா அது சினிமா. மீடியா இல்லைன்னா சினிமா இல்லை, சினிமா இல்லை மீடியா இல்லை. நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. வணக்கம். என் பேர் டென்னிஸ்.
இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இந்த மனுஷனோட கஷ்டம் அதான் நான் சொல்லுவேன்.
இயக்குனர்.
இயக்குனர் பல வருஷமாக வந்து இவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆக்சுவலி வந்து இந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்திலே வந்து நான் என்டர் ஆகிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துலேருந்து நான் வெளியே போயிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு ஒரு ஹெவி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்டில் வந்து நான் கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் போயிடுச்சு. அதனால் இந்த படம் வந்து என்னால் பண்ண முடியலை. ஸோ அதுக்கப்புறம் தான் இன்னொரு கம்போசர் வந்து சாங் எல்லாம் பண்ணி முடிச்சு கடைசியாக வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு திரும்பவும் என் கையில் வந்துருச்சு படம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது நீங்கள் பார்க்கணும், எல்லோரும் பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும். சின்ன சின்ன படங்களை நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பெரிய பெரிய படங்களை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன படங்களையும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். அவ்வளோதான்.
மாலை வணக்கம். எனது பெயர் இரண்யன். நான் என்ன இரண்யன் பேர் வச்சிருக்காரு, பட்டம் போட்டிருக்காருன்னு எல்லாரும் ஒரு டவுட் வரும். உண்மையிலேயே எனக்கு பேர் வச்சது பெரியார் தான். எங்கள் அப்பா ஈக்காவில் இருந்தார், என்னை தூக்குன மாதிரி பெரியார் எங்கள் வீட்டில் படமே இருக்குது. இருந்தாலும் நான் வந்து சிவனை தழுவி இறைபக்தியோடு இருக்கேன். அது என்னுடைய தனிப்பட்டது. இன்னைக்கு இந்த படம் எடுத்திருக்க என்னுடைய வேதமணி, என்னுடைய கிளாஸ்மேட், நாங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க, ஒரே ஊருக்காரங்க. ஐயா வந்து இங்கே வந்து சப்போர்ட் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அன்பு வந்து எங்கள் ஹீரோவாக வந்து நடித்து.